அது எனக்கிட்ட போய் கேட்குறீங்க. எதையா நீங்கள் தான் மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இப்படி இந்த மாதிரி இருக்குடா அந்த நிலைமைன்னு. நீங்கள் அதை விட்டுருவிய, இவர் முந்துவார், இவருக்கு 58 விழுக்காடு போடுறாங்க, இவருக்கு 78 விழுக்காடு. நீங்கள் சொல்கிறத பார்த்தா தமிழ்நாட்டில் உங்கள் கருத்து கணிப்படி 200 விழுக்காடு வாக்குப்பதிவாகணும். ஒவ்வொருத்தருக்கும் 70 இருக்குன்றீங்க, 50 இருக்குன்றீங்க, 60 இருக்குன்றீங்க. வேறு ஏதாவது
கமலஹாசன் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி ஏற்றிருக்காரு.
அது அது அண்ணனுக்கு நான் வாழ்த்து சொல்லிட்டேன். அது அண்ணனுக்கு என்னுடைய வாழ்த்து. அது ஒரு வருகை, அவ்வளோதானே. அதை போய் நான் என்ன பார்க்குறது?
காங்கிரஸ் வந்து கருப்பு கொடி காட்டுவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் தங்கம் தென்னரசு வந்து அவருடைய வருகை வந்து பெருமை அவரு அப்படின்ற ஒரு விஷயம் அப்படின்னு.
தமிழ்நாட்டுக்கு பெருமை அப்படின்னு.
நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் வந்து பிஜேபி எதுக்குது திமுகன்னு சொல்லும் போதெல்லாம் நீங்கள் தான் செய்தியை கொண்டு போகிறீங்க. பிஜேபி வந்துடும், அதுக்கு திமுக தான் பெரிய எதிரின்ட்டு ஒருத்தர் பெருமைங்கிறாரு. காங்கிரஸ் கருப்பு கொடி காட்டுது, இன்றைக்கி இவங்க காட்டுறாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்த பெருமைன்னு சொல்கிற கட்சி காட்டுச்சு, காட்டுச்சுல்ல. அதிகாரத்துக்கு வந்தால் வெள்ளை கொடை காட்டும், எதிர்கட்சியாக இருந்தால் கருப்பு கொடை காட்டும். அதிகாரத்தில் இருந்தால் welcome மோடின்னு சொல்லும், எதிர்கட்சியாக இருந்தால் கோ பேக் மோடின்னு சொல்லும். இது இந்த கருப்பு கொடி காட்டினோன்னா திரும்பி போயிடுவாரா? ஏதோ ஒரு இது நடக்குது. அவங்களுக்கு எதெல்லாம் பிரச்சனையா, இதெல்லாம் பிரச்சனையா? நாட்டில் பிரச்சனை. 13 லட்சம் பேர் டிஎன்பிஎஸ்சி எழுதி வெளியில் நிற்கிறான். 12,000 பேரில் 2,500 பேருக்கு தான் பணி நியமனம்னு சொல்லியிருக்கிறாங்க. அவன் பசியோடு கதறிக்கிட்டு இருக்கான். நாட்டில் அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனை இல்லை.
கிட்னி திருட்டு கிடையாது, அது வந்து முறைகேடு அப்படின்ட்டு.
இது ஒன்றும் புதுசு இல்லையே. அவர் பொய் பேசுகிறாருன்னு சொல்லாதீங்க, உண்மைக்கு புறம்பா பேசுகிறாருன்னு சொல்லுங்கன்னு சொன்னவங்க தானே அவங்க. அவர் பேசுறது பொய்ன்னு எப்படி சொல்றீங்க? உண்மைக்கு புறம்பா பேசுறாரு. அவர் அந்த பெண்ணை கற்பழிச்சிட்டார் அப்படி ஏன் சொல்றீங்க? அவர் உடல் இச்சையை தீர்த்து கொண்டார், அப்படிதான் நீங்க சொல்லணும். மாண்புமிகு நிதியமைச்சர் நமக்கு என்ன சொன்னாங்க? ஏன்னா 9,000 கோடியோட விஜய் மல்லையா ஓடி போயிட்டான், 16,000 கோடியோட நீரவ் மோடி ஓடி போயிட்டான், 6,000 கோடியோட லலித் மோடி ஓடி போயிட்டான், இப்படி பண்ணிட்டாங்களேன்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க? அப்படிலாம் சொன்னாதீங்க, ஏமாற்றிட்டு ஓடி போய் விட்டார்கள் என்று சொல்லாதீர்கள், முதலீடு செய்து தோற்று போனார்கள் என்று சொல்லுங்கள். நான் கேட்டேன், அம்மா எனக்கு ஒரு 1000 கோடி கொடுங்கம்மா, நானும் முதலீடு செஞ்சு தோற்று போகிறேன்னு கூட சொன்னேன். அது மாதிரி இது திருட்டுன்னு எப்படி சொல்லுவீங்க? ஒரு எப்படி சொல்கிறது, முறைகேடு, முறைகேடு. நீங்கள் அப்படி தான் சொல்லணும், முறைகேடு அப்படி தான் சொல்லணும். இதெல்லாம் புதுசாக இந்த மாதிரி இவங்க பேசி இப்படியே மக்களை ஏமாற்றி ஏமாற்றி அது எனக்கிட்ட போய் கேட்குறீங்க. எதையா நீங்கள் தான் மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இப்படி இந்த மாதிரி இருக்குடா அந்த நிலைமைன்னு. நீங்கள் அதை விட்டுருவிய, இவர் முந்துவார், இவருக்கு 58 விழுக்காடு போடுறாங்க, இவருக்கு 78 விழுக்காடு. நீங்கள் சொல்கிறத பார்த்தா தமிழ்நாட்டில் உங்கள் கருத்து கணிப்படி 200 விழுக்காடு வாக்குப்பதிவாகணும். ஒவ்வொருத்தருக்கும் 70 இருக்குன்றீங்க, 50 இருக்குன்றீங்க, 60 இருக்குன்றீங்க. வேறு ஏதாவது
கமலஹாசன் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றிருக்காரு.
அது அது அண்ணனுக்கு நான் வாழ்த்து சொல்லிட்டேன். அது அண்ணனுக்கு என்னுடைய வாழ்த்து.
சார், திமுகவின் திருட்டுகளும் உருட்டுகளும் அப்படின்னு அதிமுக இபிஎஸ் வந்து பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்காரு. அந்த பிரச்சாரத்தை எப்படி பாக்குறீங்க?
இது கொஞ்சம் முடிஞ்சோடனே அவங்க வந்து அதிமுகவின் திருட்டுகளும் உருட்டுகளும்னு ஆரம்பிப்பாங்க. நாங்கள் ரெண்டும் திரு திருன்னு இருட்டுக்குள்ள நின்று நாங்கள் மக்கள் முழிச்சுக்கிட்டு இருப்போம். இந்த உருட்டு தானே 60 வருஷமாக நடக்குது தங்கச்சி. இவங்க இவங்கள சொல்கிறது, அவங்கள சொல்கிறது. திமுக செஞ்ச அக்கிரமத்தில் ஜெயா டிவியில் அல்லது நியூஸ் ஜேயில் பாருங்கள். அதிமுக செஞ்சதை இந்த திமுக காரங்க தொலைக்காட்சியில் பாருங்கள். என்ன இது?
தனித்து களம் காணக்கூடிய நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர்கள் பட்டியலை எப்ப சார் பார்க்கலாம்? இப்ப எதிர்பார்க்கலாம்.
அவசரம் அவசரம் அவசரம். மாநாடு போட்டு அறிவிக்கிறேன், கொஞ்சம் காத்துருங்க. நன்றி.